கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக கேட்டு அதன்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இம்மட்டுமாய் நடத்தின தேவன் இனியும் நம்மை நடத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. இன்றைக்கான வேத வசனத்தை நாம் பார்ப்போம், கேட்போமாக. சங்கீதம் அறுபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே வேதம் இப்படியாய் சொல்லுகிறது: இந்த உலகத்திலே எல்லா மனுஷரும் கர்த்தருக்கு பயந்து தேவனுடைய செயலை அறிவித்து அவர் கிரியை உணர்ந்து கொள்வார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். இனி வரும் காலங்களிலே எல்லா மனுஷரும் கர்த்தருக்கு பயந்து நம் வாழ்க்கையிலே கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் அவசியமாக இருக்கிறது. கர்த்தருக்கு பயந்து நடக்கக்கூடிய ஜீவியமாய் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையிலே, கர்த்தருடைய வசனத்திலே நிலைத்திருந்து அந்த வார்த்தையின்படியே நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை எல்லாவற்றிலும் செழிப்பாய் வைக்க அவர் சித்தமாக இருக்கிறார். கர்த்தர் செய்த எல்லா செயல்களையும் கிரியைகளையும் அறிவிக்கும் காலம் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய செயலை அறிவிப்பார்கள் என்று சொல்லும் பொழுது இனி வரும் காலங்களிலே மக்கள் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கவும் படிக்கவும் கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைக்கவும் அவர்கள் எப்பொழுதும் தன்னை அர்ப்பணிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியாய் தேவனுடைய செயலை அறிவித்த பிறகு அவர்கள் கிரியையை உணர்ந்து கொள்வார்கள். யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை செயலை அறிவிக்கிறார்களோ அவர்கள் கர்த்தரிடத்திலிருந்து நன்மை பெறக்கூடிய கிரியைகளை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். கர்த்தர் உணர்த்துவார். அவர் உணர்த்துகிற வல்லவராய் இருக்கிறார். அவர் ராஜாதி ராஜாவாக அவர் ராஜாதி ராஜாவாக இருந்து நம்மை வழிநடத்துகிற எல்லாவற்றுக்கும் மேலான அவர் நம்மை வழிநடத்துகிற ரட்சிக்கக்கூடிய தேவாதி தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். இந்த உலகம் கர்த்தரை காணும், அப்பொழுது அவர்கள் பயந்து கர்த்தரை தேடி வருவார்கள், கர்த்தருடைய செயலை அறிவிப்பார்கள் என்று தாவீது சொல்லுகிறான். இன்றைக்கும் நாமும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து பயந்து அவருடைய செயலை அறிவிக்க நம்மை ஆயத்தப்படுத்துவோம். இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களை அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.